இத்தனை குற்ற சம்பவங்களை செய்திருக்கக்கூடிய gnanasekaran வழக்கில் அடுத்தடுத்த பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதன்படி தற்போது போலீசார் இது குறித்து முக்கிய முடிவு எடுத்திருக்கிறார்கள். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான gnanasekaran திருட்டு வழக்கிலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை பள்ளிக்கரணை பகுதியில் உள்ள வில்லா டைப் வீடுகளை குறிவைத்து கார்களில் வந்து கொள்ளையடித்ததை போலீசாரிடம் ஞானசேகரனே வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து 7 திருட்டு வழக்குகள் தொடர்பாக சிறையில் உள்ள ஞானசேகரனை கைது செய்து 3 நாட்கள்ல காவலில் எடுத்து பள்ளிக்கரணை போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதன்படி இன்று 3வது நாள். இந்த நாளில்தான் போலீசார் ஒரு முக்கிய முடிவு எடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஏற்கனவே கிண்டி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில்தான் கோட்டூரை சேர்ந்த பிரியாணி கடைக்காரர் gnanasekaran கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குடன் முதல் தகவல் அறிக்கை கசிந்த வழக்கையும் சேர்த்து இந்த சிறப்பு புலனாய்வு குழு விரைவாக விசாரித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கிறது. இதன் பிறகு ஏற்கனவே போலீசார் பதிவு செய்த FIR, கைதான gnanasekaran பற்றிய விவரங்கள், புலனாய்வு விசாரணை விவரங்கள், ஆவணங்கள், தடயங்கள் ஆகியவை சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஞானசேகரனை 7 திருட்டு வழக்குகளில் கைது செய்து 3 நாள் காவலில் எடுத்து பள்ளிக்கரணை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே இந்த வழக்கில் யார் அந்த சார் அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இவர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவது பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. gnanasekaran திருட்டு வழக்கில் தனியாகத்தான் ஈடுபட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. 7 இடங்களில் 250 சவரன் நகைகளை gnanasekaran கொள்ளையடித்ததாக தற்போது போலீசார் வழக்கு பதிவும் செய்திருக்கிறார்கள். 3 நாள் கஸ்டடி எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று 3வது நாள். மேலும் இந்த கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடும் போது வீட்டின் பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஒரு பைப்பு மூலமாக சென்று திருடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். 100 சவரன் நகைகளை போலீசார் தற்போது வரை மீட்டிருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் அடமானம் வைத்திருக்கிறார். மேலும் மீதம் இருக்கக்கூடிய 150 சவரன் நகைகளை போலீசார் மீட்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன்படிதான் இன்று அவரினுடைய கஸ்டடி முடிவடைய இருக்கிறது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கக்கூடிய இந்த சமயத்துல போலீசார் மீண்டும் கஸ்டடி கேட்டு நடவடிக்கை எடுக்க போவதாக தற்போது ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது.